கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையில் கூட மார்க்கு எழுதிய சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதை வேத பாரகரும் பரிசேயரும் கண்டு அவருடைய சீஷரை நோக்கி, அவர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து மத்தேயுனுடைய வீட்டில், மத்தேயு வந்து ஒரு ஆயக்காரர் அல்லவா, அந்த மத்தேயு வீட்டில் போஜனத்துக்காக அமர்ந்திருக்கிறாங்க. அதாவது உணவுக்காக உணவு பந்தியில் அமர்ந்திருக்கும்போது அவரை சுற்றிலும் யார் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், பாவிகள் என்று சொல்லப்படுகிற பிள்ளைகள். இந்த வேதபாரகராலும் பரிசேயராலும் பாவிகள் என்று அருவருக்கக்கூடிய பிள்ளைகள் இயேசுவோடு அமர்ந்திருக்கிறாங்க. ஆயக்காரர்கள், பாவிகள் அமர்ந்து உணவு பந்தியில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை பார்க்குற இந்த வேதபாரகர்கள், இவங்க பரிசேயர்கள், இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னப்பா உங்கள் இயேசு, உங்கள் நீங்கள் தேவனுடைய குமாரன், இரட்சகர், மீட்பர்னு சொல்கிறீங்க, அவர் போய் பாவிகள் கூட உட்காந்து சாப்பிட்ருக்காரு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆக்சுவலி அவங்க ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் வசனத்தில் இரண்டாவது வசனமே இப்படி தான் சொல்லுது, நீங்கள் பாவிகளோடு உட்காராமலும் பரியாசக்காரரோடு இல்லாமலும் இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் வந்து பாவிகள் கூட போய் சேரக்கூடாது, பரியாசக்காரர் கூட போய் சேரக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால், நீங்களும் பாவத்தில் விழுந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிக அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதனால் பாவிகள்கிட்டே பேசுகிறதே விட்டுடுங்க, அந்த மாதிரியான ஆட்கள் கூட சேர்றதே விட்டுடுங்க. ஏன்னா மனிதன் வந்து ஒரு பலவீனமானவன். பாவம் செய்கிறவனோட போய் சேர்ந்து அவனும் அந்த பாவத்தை கற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு தன்னுடைய கட்டளைகளில், நீங்கள் பாவிகளோடு போய் சேர்ந்து உட்காராதீங்க, புறம் பேசுகிறவங்களோட போய் சேர்ந்து உட்காராதீங்க, ஒரு குடிகாரனோட போய் சேர்ந்து நீங்கள் சவகாசம் வச்சுக்கிட்டால் நீங்களும் குடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு திருடு வேலை செய்கிறவங்க கூட போய் உட்காந்திங்கன்னா நீங்களும் அந்த பழக்கம் உங்களுக்குள்ளே வந்துடும். அப்போ அந்த சுபாவங்கள், பாவத்தின் சுபாவங்கள் உங்களுக்குள்ளே வருவதற்கு அந்த பாவிகள் ஒரு காரணமாக இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் தவிர்த்து போட்டுடுங்க.
மாறாக அவங்களாம் வெறுக்காதீங்க, அவங்கெல்லாம் இது பண்ணாதீங்க, ஆனால் அவங்களுடைய சுபாவங்களுக்கு மட்டும் நீங்கள் விலகி இருங்கன்னு சங்கீதக்காரன் சொல்லியிருப்பார். இதை தான் என்ன பண்ணுறாங்கன்னா இயேசுக்கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க இவங்கெல்லாம். என்னப்பா அவங்க சீடர் போயிட்டு பாவிகளோடு உட்காந்துருக்காரு. பிரியமானவர்களே, அவருடைய பார்வையில் இயேசு கிறிஸ்துவ ஒரு மனிதனாக நினைக்கிறார்கள், ஒரு சாதாரணமான ஒரு ஆளை நினைக்கிறாங்க. அவர் வந்து அடுத்த வசனத்தை சொல்கிறார் பாருங்க, பாவிகளுக்கே வைத்தியன் தேவைப்படுகிறார். அவர் ஒரு மருத்துவராக இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். மனிதனுடைய இருதயத்திலிருந்து அந்த பாவத்தை நீக்குகிற ஒரு மருத்துவர், அந்த பாவத்தை பாவத்தை மனிதனை விட்டு பிரிக்கிற ஒரு வைத்தியராக வந்திருக்கிறார். அவர் பரிசுத்தமுள்ள இரத்தத்தையும் அவருடைய வல்லமுள்ள வார்த்தையையும் கொண்டு ஒரு மனிதனை சுத்திகரிக்க ஒரு வைத்தியராக இருக்கிறார். அவர்கிட்ட போய் பாவம் நெருங்குமா? இதெல்லாம் ஒரு சாதாரணமான ஆட்களுக்கு தான். அவரு தான் ஒளி. அந்த ஒளி போய் இருளை வந்து வெளிச்சமாக மாற்றும். ஆனால் இருள் வந்து ஒளியை மேற்கொள்ள வாய்ப்பே இல்லை. அவர் ஒளியாக இருக்கிறார். அதனால் அவரை வந்து இருள் மேற்கொள்ளவே மேற்கொள்ளாது. ஆனால் நாம் வந்து எப்படி இருக்கிறோம்? நம்ம ஆல்ரெடி இருளில் இருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெளிச்சம் நமக்குள்ளே புறப்பட்டாலும் அந்த அந்த வெளிச்சத்தை அணைக்கிறதாக இருக்கிறது அந்த பாவ இருள். அதனால தான் நம்மளை பாவத்துக்கிட்ட போவாதீங்கன்னு சொல்கிறார். ஆனால் அவர் சூரியனை போல பிரகாசம் உள்ளவர். அதனால் அவரை வந்து அவருடைய வெளிச்சத்தை எந்த இருளும் என்ன பண்ணாது, மேற்கொள்ளாது. மாறாக அவர் நம்மை ஒளியின் பிள்ளைகளாக மாற்ற இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். பாவத்தில் இருக்கிற நம்மை அவருடைய முகத்தின் ஒளியால் நம்மளை பிரகாசம் பண்ண வந்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாகுகிறோம். எனவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிப்பதற்காக வந்திருக்கிறார். பரம வைத்தியராக வந்திருக்கிறார். அவர்கள் இந்த பரிசேயரும் வேதபாரகரும் சொல்கிற மாதிரி அவர் மனிதன் அல்ல, மாறாக தேவனுடைய வல்லமை உள்ள குமாரன், தேவனுடைய சுபாவங்களோடு உலகத்தில் வந்திருக்கிறவர். அவரை நம் உள்ளத்தில் நம்ம ஏற்றுக்கொள்ளும்போது நாமும் அவரோடு கூட அந்த ஒளியில் பிரகாசிப்போம். அதுதான் பாருங்கள், உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரம் ஏற்றப்படும்? கீழே போட்டு மிதிக்கிறதுக்கு தான் நான் தகுதி. அந்த மாதிரி மிதிக்கிறதுக்கு தகுதி உள்ளவராக இருக்கிற நம்ம, சாரமற்ற உப்பாக இருக்கிற நமக்கு அவருடைய சாரத்தை, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த தெய்வீக சாரத்தை நமக்கு கொடுக்க வந்திருக்கிறார். இதோ இந்த நாளில் கூட, இந்த கடைசி நாட்களில், இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறோம். உலகத்தின் முடிவின் கடைசி நாளில் கூட நம்ம இருக்கிறோம். இன்றே நம்முடைய இருதயத்தை திறந்து கொடுத்து சூரியனாகிய சூரிய நீதியின் சூரியனாக இயேசு கிறிஸ்துவை நம்ம உள்ளத்தில் ஏற்றுக்கொள்வோம். நாமும் சூரியனை போல பிரகாசித்து மற்றவர்களுக்கு ஒளியை கொடுப்போம். இயேசு கிறிஸ்துடைய சுவிசேஷத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நம்ம இருதயத்தில் வைத்து மற்றவர்களுக்கும் அதை கற்றுத்தர, மற்றவர்களையும் தேவனுடைய பாதையில் இழுத்து செல்ல நாம் இன்றிலிருந்து ஒரு பிரயாசப்படுவோம். எனவே பிரியமானவர்களே, நாம் இன்று தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நுழைவதற்கான ஆயுதத்தை இதுவரையிலும் நம்ம செய்ய தவறியிருப்போமானால் இன்றே தொடங்குவோம். மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அவருடைய பிள்ளைகளாய் மாற்ற ஒவ்வொரு நாளும் பிரயாசப்படுவோம். இயேசு கிறிஸ்துவின் அன்பு நம்மளை எப்பொழுதும் நெருக்கி ஏவிக்கொண்டே இருக்கட்டும். அவருடைய அன்பின் பாதையில் ஓட நம்ம நம்மளை அர்ப்பணிப்போம். ஜெபிப்போமா? அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் உள்ள எங்கள் தகப்பனே, நீதியின் சூரியனாக எங்கள் அன்பு தகப்பனே, இதோ பாவிகளோடும் ஆயக்காரரோடும் நீர் அமர்ந்து அவர்களை பரிசுத்தம் பண்ணினீரே, அதுபோல இன்று நாங்கள் பாவிகளாக இருக்கிற நாங்கள் உம்மிடத்தில் வந்திருக்கிறோம்பா. எங்கள் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய வல்லமுள்ள ஆணிப்பாய்ந்த கரங்களால் எங்களை தேற்றி பலப்படுத்தி உம்முடைய சுபாவங்களையும் எங்களுக்குள்ளே வைத்து எங்களை இந்த தேசத்தில் ஒரு பலமுள்ள பிள்ளைகளாக நாங்கள் வாழ கிருபை செய்யுங்கப்பா. ஒரு சாட்சியின் வாழ சாட்சியின் ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களுக்கு பலன் தாரும். எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார்கள், உறவினர்கள், சகோதரர்கள், பிள்ளைகள், இந்த தேசத்தில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களும் உம்முடைய பிள்ளைகளாய் மாறும்படிக்கு கிருபை செய்யுங்க. தொடர்ந்து நாங்கள் கிறிஸ்துவின் பாதையில் ஓட பலன் தாரும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமீன், ஆமீன். இந்த நாள் இனிய நாளாக அமைய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். God bless you.